அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய ஆண்டு ஒவ்வொரு சிம்மராசி நேயர்களுக்கும் 2026 திடீர் அதிர்ஷ்டம் உண்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் மூன்றே மூன்று விஷயங்கள் தாங்க. 2026 புத்தாண்டு பலன்கள் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குன்னு ஒரே வரியில சொல்றேன். திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. ஒன்று, உங்களோட வாழ்க்கையில நீங்க நினைச்சு பார்க்க முடியாத ஒரு இழந்த ஒரு வாழ்க்கையை கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு பில்லி சூனியமே வச்சிருந்தாலும் அதிலிருந்து பிரச்சனைகள் விடுபடுவீர். பணம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் கண்டிப்பா நிம்மதி ஏற்படும். 2026 முதல் பாதி அமோகமாகவும் பிற்பாதி அனுபவமாகவும் இருக்கும். டோட்டலாக சொல்லப்போனால் சிம்ம ராசிக்கு மகிழ்ச்சியான ஒரு புத்தாண்டு 2026. ராகு, கேது, சனீஸ்வர பகவான், குரு பகவான் எல்லாருமே பாசிட்டிவாக இருக்காங்க தொடக்கம். ஸோ இந்த ஒரு விஷயம் போதுங்க, இந்த ஆண்டு தொடக்கம் நல்ல சாதகமாக இருக்குது. முயற்சி செய்தால் முழுவதும் வெற்றிகள் உண்டு. கோர்ட்டு கேஸு, நிலுவை பணத்தொகைகள், திருமண வாழ்க்கை, குழந்தை எல்லாமே கிடைக்கும். உங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கைகள் நிறைவேறக்கூடிய ஒரு ஆண்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். கண்டிப்பாக இந்த ஆண்டில் உங்களுக்கு பெயர், புகழ், மகிழ்ச்சி அப்படிங்கிறது அதிகமாக ஏற்படுங்க. இந்த ஆண்டு வெளியூர் பிரயாணங்கள் வெற்றியை கொடுக்கும். வியாபாரத்தில் பல நல்ல விஷயங்கள் ஏற்படும். மனதில் நீங்கள் நினைச்ச எல்லா விஷயங்கள், அதாவது கனவுகள் கைகூடும்னு சொல்லலாம். அந்த வரைக்கு ஒரு சிறப்பான ஆண்டாக இருக்க போது இந்த ஆண்டில் உங்களுடைய வளர்ச்சியில் முதுகெலும்பாக உங்களுக்கு சனீஸ்வர பகவான் இருப்பார். ஏன்னா சென்ற ஆண்டு 2025 உங்களுக்கு சில தடுமாற்றங்கள், சில ஏமாற்றங்கள் ஏற்பட்டிருந்தாலும் இந்த ஆண்டு ரொம்ப தெளிவாக இருக்கும். ஒரு விஷயத்தை கண்டு நம்ம பயப்படணுங்கிற அவசியமே கிடையாது. இதை நம்ம எப்படி செய்யணும், எப்படி செஞ்சால் நம்மளுக்கு சரியா இருக்கும், எது நமக்கு கரெக்டு அப்படிங்கிற டெட்லைன் இல்லாமல் ரொம்ப ரிலாக்ஸாக இந்த ஆண்டை கொண்டாடுவீங்க. இந்த ஆண்டு சுமூகமாகவும் சந்தோஷமும் இருக்கக்கூடிய ஆண்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். கண்டிப்பாக இந்த ஆண்டில் உங்களுக்கு ஒரு எதிர்பார்க்காத வெற்றி இந்த ஆண்டின் தொடக்கமே உண்டு. பணவரவு தாராளமாக இருக்கும். புது நகைகள், ஆபரணங்கள், திருமணங்கள் ஏற்படுவதற்கான ஒரு ஆண்டாகவும் இருக்கலாம். உடல் விஷயங்களில் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. தேவையில்லாத மனக்குழப்பங்களை ஏற்படுத்திக்க வேண்டாம். எதுவுமே ஆரம்பத்தில் குழப்பறாம இருக்குமே தவிர அது இறுதியில் ஒரு தெளிவான ஆன்சர் அப்படிங்கிறது கிடைச்சிருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ண நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.